வேண்டும். தயவு செய்து உங்க பக்கத்தில் உள்ளவங்களை கொஞ்சம் ஜாக்கிரதையா பாதுகாத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
Hello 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 hello, யாரும் போகக்கூடாது. ஹலோ.
எங்க ஏறுவாங்க? இங்கிட்ட ஏறுவாங்களா? நம்ம இங்கிட்டு இருந்து போகும்போது வீடியோ எடுத்தா போதும். பாப்பா பயப்புண்டா, ஏய் பயப்புண்டா பாப்பா.
சற்று வழியை விடுமாறு கேட்டுக்கொள்கிறோம். உடன்பாடு
அதான்டா வேர்க்க ஆரம்பிச்சிச்சுடா. இனிமேல் கண்ட்ரோல் பண்ண முடியாதா? வேர்க்குதுடா.
கங்கணம் காட்டுகிறவர்கள் மட்டும் யாரும்
நைட்டிங் தானே இப்ப?
தயவு செய்து கங்கணம்
நைட்டு
தயவு செய்து யாரும் மேல வேண்டாம்.
கட்டியவர்கள் மட்டும் தயவு செய்து கிராம முக்கியஸ்தர்கள் சார்பாக இது கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
வக்ரதுண்ட மகாகாய சூரியகோட்டி சமப்பிரபா நிர்விக்னம் குரு மே தேவா சர்வ காரியேஷு சர்வதா. பந்தம் அகற்றும் அனந்த குணப்பரப்பும் எவன்பால் உதிக்குமோ எந்த உலகும் எவனிடத்தில் ஈண்டு இருந்து கறக்குமோ சந்தமறை ஆகமம் கலைகள் அனைத்தும் எவன்பால் தகவருமோ அந்த இறையாம் கணபதியை அன்பு கூற தொழுகின்றோம். பூத்தவளே புவனம் 14ஐயும் பூத்த வண்ணம் காத்தவளே கரை கண்டனுக்கு மூத்தவளே திருவடிகள் போற்றி போற்றி. சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. மங்களே மங்களாதாரே மாங்கல்யே மங்கள ஸ்தோபதான பிரார்த்தனானி சமர்ப்பயாமி. ஆச்சார்யः புஷ்பமாலாं गृहीत्वा शिरोर्धे அஞ்சலிம் பத்வா தியானம் குர்யாத்.
அஜய் யார் பார்க்க போற? மாத்திக்கோ.
ஓம் ஏகதந்தம் சூர்பகர்ணம் கஜவக்த்ரம் மகோதரம் பாசாங்குசதரம் தேவம் ध्यायेत् சித்திவிநாயகம். சீதலே த்வம் ஜெகன்மாதா சீதலே த்வம் ஜெகத்பிதா சீதலே த்வம் ஜெகத்தாத்ரி.
மகளிர் போலீஸ் ஸ்டேஷன் இருக்குல்ல, அங்க
சகலவாத்தியம் வாசிக்கலாம். எல்லாம் ஓம் சக்தி பராசக்தி சொல்லுங்க. ஓம் சக்தி பராசக்தி,
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, பராசக்தி.
ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. ஓம் ஆயுராஷாஸ்தே சுப்ரஜாஸ்துமாஷாஸ்தே சஜாதவனஸ்யாமாஷாஸ்தே உத்தராம் தேவ யஜ்யாமாஷாஸ்தே பூயோஹ விஷ்கரணமாஷாஸ்தே திவ்யம் தாமாஷாஸ்தே விஸ்வம் பிரியமாஷாஸ்தே யதனேன ஹவிஷாஷாஸ்தே ததஸ்யாத் ததத்யாத் ததஸ்மை தேவாராசந்தா ததக்னிர்தேவோ தேவேப்யோ வனதே பரமக்னேர்மானுஷாஹ.
கேட்டுக்கொள்கிறோம். தெரியாத நபர்கள் இருந்தால் விலகி தற்போது மகா விநாயகருக்கு கும்பாபிஷேகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பொதுமக்கள் தங்களது உடைமைகளை கவனமாக பார்த்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். கோயில் அருகே நெருங்கி வர வேண்டாம். குடிலிருந்து தங்களது வீட்டை தேடி வரும் பொதுமக்கள் அனைவரும் கவனமாக இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். தங்கள் இடத்தை விட்டு நகர வேண்டாம். கூட்டம் குவிய வேண்டாம். தங்கள் இடத்தை விட்டு நகர வேண்டாம். தண்ணீர் தெளிக்க வேண்டாம்.
எல்லாத்துக்கும் தண்ணி கிடைக்கும்.
தண்ணீர் தெளிக்க வேண்டாம்.
ட்ரோன் ரெடி பண்ணிருக்கு, எல்லாத்துக்கும் தண்ணி கிடைக்கும்.
வேண்டாம்.
சரிங்களா?
தண்ணீர் தெளிக்க வேண்டாம்.
எல்லாத்துக்கும் தண்ணி கிடைக்கும். ட்ரோனோட உரிமையாளர் வந்து அவருடைய இயந்திரத்தை சரியான முறையில் பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
தர்மகர்த்தா கடைக்காரர்கள் விநாயகர் கோவிலுக்கு செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
கிருஷ்ணபட்சே பாரதனியா பாளைய கிராமவாசினியா ஸ்ரீ பிரதிஷ்டா ஸ்ரீ வரதராஜ பெருமாள் சுவாமியுடைய ஆசீர்வாதமா தங்களுடைய சிறப்பான முறையில் நடத்தி கொடுக்கும்படி நாங்கள் அனைவரும் ஒரே மனதாக பிரார்த்திக்கின்றோம்.
தங்களுடைய மேல வீட்டுக்கு போக சொல்லுங்க.
நமது பெருமாள் ஆலயத்திற்கு மேற்கு திசையிலே நல்ல மேல வந்து கருடன் வட்டமிடுறாரு. சாமி எல்லாம் கும்பிட்டுங்க. வரதராஜ பெருமாளுடைய விமானத்துக்கு மகா கும்பாபிஷேகமாக நடைபெற இருக்கிறது. கோவிந்தா சொல்லுங்க. கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா.
பக்தகோடிகள் கவனமாக இடைவெளி விட்டு இருக்குமாறு காவல்துறையின் சார்பாக அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
கோவிந்தா கோவிந்தா.
உணவு வாங்கும் போது கண்டிப்பாக கவனமுடன் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அன்னதானம் வழங்கப்படுகிறது. மாதா கோவில் கதவு அருகே அன்னதானம் வழங்க- கோவிந்தா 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 கோவிந்தா. தங்களது உடைமைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். பக்தர்கள் அன்பான வேண்டுகோள், தங்களது உடைமைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுமாறு. கோவிந்தா.
கோவிந்தா. ஓம் இதம் விஷ்ணுர்விசக்ரமே த்ரேதானிதி மே வதம் சமூಢமஸ்ய பாகும் சுரே. பாத்யைः சந்தகதைः பிரகல்பிதலே பத்மே நிதிஷ்டம் ஹரிம்.